இல்ல, இவங்க என்ன பண்றதுனாக்கா, நான் கொடுக்குற காசு எல்லாமே எடுத்துன்னு போயிட்டு பாத்திர கடையில போயிட்டு ரெகுலரா பாத்திரம் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து மேல பரன் இருக்கும், அதாவது அட்டைப்பெட்டி மாதிரி நான் இப்ப கொண்டு வந்திருக்கேன். எடுத்து பிரிச்சு பார்த்தோம்னாக்கா கவர் கூட பிரிக்கல சார். மேல அதை பார்த்து நான் அப்படியே இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு சார் எனக்கு.
நிறைய திட்டுவாரு, கோவப்படுறது யார்கிட்டயும் அதை காட்ட முடியாது. எனக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகும்.
எதுக்கு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு பாத்திரத்துல காட்டணும்னு? பாத்திர பித்து பிடித்திருக்கிறது இவர்களுக்கு, வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. பாத்திர கடலுக்குள்ள போறப்ப உங்களுக்கு என்னெல்லாம் மண்டையில ஓடும், எப்படி இருக்கும் அந்த எக்ஸைட்மெண்ட்?
ஓல்ட் ஜெனரேஷன் யூஸ் பண்ண வெசல்ஸா பார்த்தா நான் வாங்குவேன். எனக்கு வாளி எங்க இருக்கு, சட்டி எங்க இருக்கு.
ஏன்டா இவளுக்கு இந்த டேஸ்ட்?
என்கிட்ட மொத்தம் 13 மெட்டல்ல நான் பாத்திரம் வச்சிருக்கேன் சார். மண் பாத்திரம், சட்டி வகையற வச்சிருக்கேன். அப்புறம் பாத்தீங்கன்னா கிளாஸ் வேர்ஸ் வச்சிருக்கேன். ஈயம் ரசத்துக்காகவே ஈய சொம்பு வச்சிருக்கேன். அப்புறம் பாத்தீங்கன்னா கான்சான் ஒரு மெட்டல் வந்து சர்விங் பர்பஸ்க்காக நான் அதையும் வாங்கி வச்சிருக்கேன்.
இப்ப அந்த ஈய பாத்திரத்துல ரசம்னு சொன்னீங்கல்ல, ரசம் வந்து ஈய பாத்திரத்துல
டேஸ்ட் அற்புதமா இருக்கும். நீங்க எதுல வச்சாலும் அந்த டேஸ்ட் வராது சார்.
ஏய், இது பொம்பளைங்க சமாச்சாரம். செல்வி நீ பாருமா.
இந்த பாத்திர கடை போறதே வந்து தூக்குவாளியெல்லாம் அப்படியே மேல தொங்க விட்டுருப்பாங்க பாத்தீங்களா, அது அப்படியே மேல அண்ணாந்து பாத்துக்கிட்டே போனோம்.
ஏன் அப்படி அங்கங்க தொங்குது?
அதுல இருந்து ஒவ்வொன்றும் நான் எடுத்து பார்க்கும்போது அது அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ ரசிக்கிற மாதிரி இருக்கும் சார்.
நான் வரட்டா.
இப்போ வந்து இட்லி பாத்திரம்னு வச்சுக்கோங்கன்னா 4 பிளேட் வச்ச மாதிரி வேணும்னு சொல்லிட்டு வாங்குவோம். இப்போ வீட்டுக்கு பெரியவங்க வராங்கன்னா அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி கவனிக்கிறதே இருக்க பாத்திரத்தை வச்சுதான்.
பாத்திரத்தை வச்சுலாம் ஹாஸ்பிட்டாலிட்டி பண்ண முடியாது, சமைச்சு போட்டு தான் ஹாஸ்பிட்டாலிட்டி பண்ணணும்.
சார், ஃபியூச்சர்ல என் வீட்டுக்கு வர மருமகளுக்காக நான் சேர்த்து வைக்கிறேன் சார்.
ஆனாலும் உனக்கு ரொம்ப பேராசை.
அதாவது இந்த பையன் வளர்ந்து, இப்ப தம்பிக்கு வயசு என்ன? 5 வயசு தம்பி. அம்மாக்கள் பொய் சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்டா, இப்படி புழுகி நான் பார்த்ததே இல்லடா.
அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
பையன் வந்துட்டு ஸ்கூலுக்கே போகல, இன்னும்
பள்ளிக்கூடத்துக்கே போகல. போகாத பையனுக்கு எதுக்கு 7 டிபன் பாக்ஸ், ஊத்தாத இட்லிக்கு எதுக்கு அத்தனை தட்டு?
பெருசு ஆரம்பிச்சிருச்சு.
நெய்பர்ஸ் எல்லாம் கேக்குறாங்க இல்லையா,
எல்லாரும் இவ்வளவு சாமான் வாங்குறீங்க, பக்கத்து வீட்டுக்கு ஏதாவது பொருள் கொடுக்கணும்னா ஹோட்டல்ல இருந்து நமக்கு பார்சல் வந்த பிளாஸ்டிக் டப்பா இருக்குல்ல, அதுல தான் கொடுக்குறீங்க.
எனக்கு ரொம்ப கிரேஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த கரண்டி மேல இருக்கும் சார். 20 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்குன்னு இருக்கும். அது குவாலிட்டி நாங்க பார்க்க மாட்டோம்.
அல்பா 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 ஊர் ஊரா தெரியற மாதிரி சொல்லி காட்டுறப்ப அசிங்கமா நினைக்க மாட்டாங்க.
தோசை கரண்டின்னு எடுத்தீங்கன்னா 8 வெரைட்டி இருக்கும். ஊத்தப்பத்துக்கு ஒரு கரண்டி, மீன் வறுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கரண்டி, அந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த கரண்டி வந்து ரொம்ப கிரேஸ்.
எவ்வளவு கரண்டி வச்சிருப்பீங்க வீட்ல?
ஒரு 50ல இருந்து 60 கரண்டி வச்சிருப்பேன் சார்.
யாரு வீட்லயும் இது இருக்காதுங்க, என் வீட்ல இது வச்சிருக்கேன். என்னது?
10 விதமான தோசை பேன்.
10 விதமான தோசை பாத்திரம்.
ஒன்று வந்து மில்லட்ஸ் தோசைக்கு, ஒன்று ரவா தோசைக்கு, ஒன்று வந்து ஆம்லெட்க்கு, அதுக்கப்புறம் ஒன்று வந்து சப்பாத்திக்கு, ஒன்று வந்து பிரெட் டோஸ்டிங்க்கு.
கல்லு இதுக்கு தான் ஞாபகம் வச்சுக்கிறதே பெரிய வேலையா இருக்கும் போல இருக்கு.
ஈஸி தான் சார், நம்ம பழகிட்டே இருந்தோம்னா ஈஸி தான் சார்.
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
வச்சிருக்கிற அரிதான ஒரு பாத்திரம் சொல்ல முடியுமா?
இட்லி செய்யற பாத்திரம் இது. இது பாத்தீங்கன்னா வெயிட்டே நல்லா ஒரு 2.5-3 கிலோ வரும் இது.
அடே அப்பா, என்னது செம வெயிட்டா இருக்கு.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
சோ இது ஒரு 2500 ரூபாயா?
ஆமா சார்.
நான் ஒரு 5000 ரூபாய் எடுத்துக்கிறேன், இது எனக்கு அழகா இருக்கு.
50,000 ரூபாய் கொடுத்தா கூட கொடுக்க மாட்டேன் சார்.
ஐயோ, என்னப்பா இது கோமாளி மாதிரி ஆயிடுச்சு.
50 ரூபா நானே கொடுக்க மாட்டேன்.
நீ கொடுத்தாலும் நான் கொடுக்க மாட்டேன் சார்.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல.
நாங்க பாத்திர கடை வச்சிருக்கோம் சார்.
ஒரு அம்மா ஒரு டீ கடை வச்சிருந்தாங்க. அவங்க டீ போட்டு குடிக்கிறதுக்காகவே வச்சிருந்தாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
கஸ்டமர் வந்து எனக்கு பித்தளையில வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்காக அவங்க வாங்கிட்டு வந்தது.
அவர் கொடுக்காம நீங்க எடுத்துக்கிட்டீங்க.
ஆமா.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
நீங்க தானே அந்த கடை வச்சிருக்கவரு?
சார், ஒரு கஸ்டமருக்கா வாங்கினது போயிட்டு எடுத்து வந்துட்டாங்க அவங்க.
பாத்திர கடையே நீங்க வந்து உங்களுக்கே வச்சிருக்கீங்களாட்டு.
ஆமாப்பா, இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடிட்டு போயிடுறான்.
சார், இட்லி சட்டி வச்சிருக்கேன் சார். 15 இட்லி சட்டி வச்சிருக்கேன்.
15 இட்லி சட்டி.
போப்பா போ அதிர்ச்சியாகாம போறாஜா.
எங்க வீட்ல 3 பேர் தான், 4 இட்லி தான் ஊத்துவோம்.
4 இட்லிக்கு எதுக்குடா?
15 இட்லி சட்டி.
15 இட்லி சட்னி. அடே
சார், அதோட ஸ்ட்ரக்சர் அதோட எப்படி இருக்கு?
இட்லி சட்னியை கொடுத்து அதை ரசிங்க சார்.
அதுதான் சார் மெயினே.
பாக்குறல்ல, ஏன் பறக்குற?
வச்சு என்ன பண்ணுவீங்க? என்ன
இப்ப எங்க அக்கா வீட்டு வந்தாங்கன்னா இந்த சட்டி, மாமனார் மாமியார் வந்தா
மாமனார் மாமியார் இருந்தா ஊத்துற சட்டியை காட்டுங்க.
அந்த பெரிய சட்டி. அவங்க நல்லா இட்லி சாப்பிடுவாங்க.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
எங்க ஃபேமிலிக்குன்னு தனியா சட்டி வச்சிருக்கேன் சார். எங்க வீட்ல எல்லாம் கம்மியா தான் சாப்பிடுவோம்.
என்ன சொல்றீங்கன்னு தெரியுதா உங்களை அறியாமலே நீங்க?
இவ கடையில தான் சார் மாவே வாங்குவா, இவ அரைக்க மாட்டா சார்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
இது வந்துட்டு ஆயில் ஃப்ரீ பேன். என்ன யூசேஜ்னு கூட எனக்கு தெரியாது.
அவனுக்கே தெரியாது.
ஒரு ஒரு பாத்திரமும் 8000 8000. ஒரு பிரைட் தான் சார். இதெல்லாம் என்கிட்ட இருக்குன்னு காமிச்சுக்கிறதுக்கு சார்.
35,000 கட்டுறவன் தான் தெரியும், உனக்கெல்லாம் என்ன தெரியும்.
இது என்ன, மன்னர்கள்லாம் பழம் வைக்கக்கூடிய தட்டு மாதிரி இருக்கு. இது விலை எவ்வளவு தெரியுமா? 11,587 ரூபா.
அடே பேயில போமா. இலே
தோசை ஊத்தணும்னு அவ்வளவு முருகலா பேப்பர்
தோசை தாமா ஊத்த போறான்.
உனக்கு என்ன, உன் வேலையை பார்த்துட்டு போ.
ஓகே.
பொருள் வாங்குங்க வேணாம்னு சொல்லி இதெல்லாம் இவங்க பண்றதெல்லாம் ரொம்ப ஆர்ப்பாட்டங்க அப்படின்னு யார் பேசும்போது உங்களுக்கு தோணுச்சு?
நானே சொல்லணும்னு நினைச்சேன், நீங்களே கேட்டீங்க.
அம்மா இன்னும் சொல்லல. வீட்ல இருக்கிறதே 3 பேர் தான். ஆனா வீட்டுக்கு 50 பேர் இருந்தாலும் 50 பேருக்கு வச்சு கொடுக்கறதுக்கான தட்டு டம்ளர்ல இருந்து எல்லாம் அப்படி அப்படியே ரெடியா வச்சிருக்காங்க.
ஐயோ ஐயோ.
அம்மா பண்ண வேண்டிய கம்ப்ளைண்ட் முழுக்க புள்ள பண்ணுதுங்க இங்க.
எந்த அளவுக்குன்னா வீட்ல அவங்க வாங்கி வச்சிருக்க பொருள் யாருன்னா எடுத்துன்னு போயிட்டா கூட அது அங்கதான் இருந்ததுன்னு தெரியாது.
தெரியும் சூது நானும் எங்களுக்கும் தெரியும்.
எவ்வளவு பாத்திரம் வச்சிருக்கீங்க?
நிறைய வச்சிருக்கேன் சார். உள்ள உள்ள போட்டு போட்டு பாக்ஸ் பாக்ஸ் அப்படியே வச்சிருக்கேன் சார்.
இதெல்லாம் இப்ப மட்டும் இல்ல, ஜென்ம அப்ப இருந்தே இப்படித்தான்.
உங்களுக்கு தெரிஞ்சது 3 வீட்டு ஜாமான் தான். உங்களுக்கு தெரியாம 4 வீட்டு ஜாமான் இருக்கு.
எங்க போய் முடிய போதும்?
உங்களுக்கு வந்து பாத்திரம் வாங்கணும், சொந்தக்காரங்க வந்தா காட்டணும், அதெல்லாம் ஒண்ணு அதை வாங்குற மொமெண்ட் பிடிச்சிருக்கு.
கிடையாது சார். ஆமா சார்,
பிடிச்சிருக்கு, அதான் ரீசன். அதுக்கு எதுக்கு ரீசன்?
இந்த பொருளை எல்லாம் உங்க பொண்ணுக்கு கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
எங்க பொண்ணுக்கு தான் சார் மொத்தம்.
பொய்யா?
கவுண்ட் ஷாக்கிங்கா இருந்தது. ஷோக்காக கேட்டாங்க, எவ்வளவு பாத்திரம் வச்சிருக்கேன், 1000க்கு மேல பாத்திரம் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க.
சும்மா இருக்க மாட்டேங்க.
அண்ணே சும்மா ஒரு பேச்சு கேக்குறேன், நம்ம கடையில எவ்வளவு பாத்திரம் இருக்குண்ணே?
3000 4000 பீஸ் இருக்கும் சார்.
கடையிலே 3000 தான் இருக்கு.
பந்தா பந்தா.
நான் கொடுக்குற காசு எல்லாமே எடுத்துன்னு போயிட்டு ரெகுலரா பாத்திரம் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து கவர் கூட பிரிக்கல சார். மேல அந்த கவர் போட்டு மேல அதை பார்த்து நான் அப்படியே இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு சார் எனக்கு.
யூஸ் பண்ணுவேன், உடனே எடுத்து யூஸ் பண்ணிட மாட்டேன். ஏன்னா இவர் பார்த்ததும் கண்டுபிடிச்சிடுவாரு. டைம் பார்த்து நடுவில் விட்டுருவேன்.
ஆத்தாடி
சங்கு இப்படித்தான் ஊதணும்.
இதெல்லாம் கவரே பிரிக்கலங்க, இதெல்லாம் யூஸ் பண்ண மாதிரியே தெரியலங்க.
சார், நீங்க
ஏன் இப்படி வாங்கி வாங்கி குமிக்கிறீங்க?
நிறைய திட்டுவாரு, கோவப்படுறது கொண்டு வந்து என் மேல தான் கொண்டு வார். யார்கிட்டயும் அதை காட்ட முடியாது.
ஆனா இப்படி பழிக்கு பழி வாங்க பார்த்ததே இல்லப்பா. நல்லா வாங்குற பழி.
எதுக்கு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு பாத்திரத்துல காட்டணும்னு?
இல்ல சார், அப்படி சொன்னாலுமே என்னோட கருத்தை வந்து அங்க ஏத்துக்க மாட்டார்.
பெண்களுக்கு தகுதி இல்லைன்னு நினைச்சு எங்களை அனுப்புறீங்களா?
இப்பெல்லாம் கேள்வி கேட்டா தமிழ்நாடு சுடுகாடு ஆயிடும்.
நீங்க ஒரு சிவில் இன்ஜினியரிங்காக உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா அவங்க செங்கல் செங்கலா வச்சு அவங்க ஒண்ணு உருவாக்குறாங்க. இது ஒரு செங்கல், இது ஒரு செங்கல்.
கேக்குது.
அவங்களுக்கு அதுல ஏதோ ஒரு சின்ன ஒரு ஃபீல் கிடைக்குது.
பிரெயினுக்கு ஒன்றும் ஆகலையே.
அவங்க ஆடம்பரமா இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க நம்ம கிச்சனை பார்த்து உங்க வீட்டுல பாத்திரம் கம்மியா இருக்கு, முளக்கு புட்டு இல்ல, முறுக்கு புளியறது இல்ல,
மிக்ஸி இல்லையா, கிரைண்டர் இல்லையான்னு சொல்ல.
நீங்க இன்னொரு பிரஷரை இவங்க மேல போடுறீங்க அப்படிங்கிற.
அது நம்ம நிறைய யூஸ் பண்ணிட்டு திடீர்னு அவங்க வீட்டுக்கு போறப்ப கம்மியா கூட யூஸ் பண்ணுவாங்களாங்கிற ஒரு எண்ணத்துல கேட்டிருக்கேன்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
நீங்க 5 பவுன் போட்டுக்கிட்டு போறீங்க, ஒரு 50 பவுன் போட்டு வந்திருக்க ஆளு என்னப்பா இவ்வளவுதான் நகை போட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டா சங்கடமா இருக்குமா? இருக்காது.
அப்ப மட்டும் சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி தான் இருந்திருக்க வேண்டும்.
இவங்க வாங்கி வச்சிருக்க பொருள்ல எதெல்லாம் உங்க கணக்குப்படி தேவையில்லாத பொருள்?
பிளேட்ஸ்.
பிளேட்ஸ் 2 அடல்ட் 2 சைல்டு இருக்க வீடுன்னு வச்சுப்போம்.
சார் 4 பிளேட், 4 வந்து ஸ்மால் பிளேட், சின்ன பிளேட் வச்சு அவ்வளவுதான் போதும். மொத்தம் 8 பிளேட் போதும் சார்.
சான்ஸே இல்ல சார், பத்தாது.
எவ்வளவு தேவைப்படும்?
3 பேர் தான் இருக்கும். ஆனா தட்டு மட்டுமே 20 வச்சிருக்கோம்.
விளங்கும்டா.